ஹாய், சிக்ஸ்த்தில் நெக்ஸ்ட்டு லெசன் வந்து தமிழ் கும்மி. இதில் சொல்லும் பொருள் பார்ப்போம். ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. இதில் நமக்கு தெரிஞ்சது தான் எல்லாம் இருக்குது. தெரியாது கொஞ்சம்னா ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. நூல்வெளியை பார்ப்போம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து மாணிக்கம்னு சொல்லுவாங்க. ஹையர் ஸ்டாண்டர்டில் போனோம்னா துறை மாணிக்கம்னு இருக்கும். இவர் வந்து பாவலர் ஏறுன்னு சொல்கிறோம். பாரதிதாசன் வந்து பாவேந்தர், இவர் பாவலர் ஏறு. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இவருடைய நூல்கள் என்னென்னா 4 நூல் இருக்குது. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய குத்து, நூறாசிரியம். அதே மாதிரி இதழ்கள் வந்து 3 இருக்குது. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இந்த பாட்டு வந்து நம்மளுக்கு கனிச்சாறுங்கிற இதிலிருந்து வந்திருக்கு. கனிச்சாறு வந்து 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. அதே மாதிரி பாவலர் பெருஞ்சித்திரனார் வந்து தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். அதனால தான் பாவலர் ஏறுன்னு வந்திருக்காங்க. அடுத்து வந்து இதனுடைய புக் பேக் பார்க்கலாம். செந்தமிழ் அப்படிங்கிறத பிரிக்க வந்து செம்மை கூட்டல் தமிழ்னு கிடைக்கும். பொய் அகற்றும்னா பொய் கூட்டல் அகற்றும், பாட்டு கூட்டல் இருக்கும்னா பாட்டு இருக்கும், எட்டு கூட்டல் திசை அப்படின்னா 8 திசை இத்து வரும். அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சுச்சு.